கல்கிசை பிரதம நீதவான் சத்துரிகா டி சில்வா தலைமையில் வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த நகர்த்தல் பத்திரத்துக்கு அமைய வழக்கை இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதற்கமைய வழக்குடன் தொடர்புடைய எதிர்கால செயற்பாடுகள் எவ்வாறு அமைய வேண்டும் என சட்டமா அதிபர் தமக்கு ஆலோசனை வழங்கியதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை அதிகாரிகள் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்து மன்றில் தெரிவித்தனர். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி சட்டமா அதிபர் வழக்கின் சந்தேக நபர்கள் மூவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது என்பதால் அவர்களை வழக்கிலிருந்து விடுதலை செய்யுமாறு கடிதம் ஒன்றை அனுப்பியதாக விசாரணை அதிகாரிகள் மன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் தொடர்பில் அறிக்கையொன்றை சட்டமா அதிபருக்கு அனுப்பி குறித்த கடிதம் தொடர்பில் மீள்பரிசீலனை செய்யுமாறு தாம் வேண்டுகோள் விடுத்ததாகவும் அவர்கள் கூறினர். குறித்த சந்தேக நபர்கள் சாட்சியங்களை மறைத்தமை மற்றும் சாட்சியங்களை அழித்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். அந்த கோரிக்கையை பரிசீலித்ததன் பின்னர் சட்டமா அதிபர் கடந்த 11ஆம் தேதி மீண்டும் கடிதம் அனுப்பி கடந்த ஜனவரி மாதம் 27ஆம் தேதி அனுப்பிய கடிதத்தின் பிரகாரம் செயற்பட வேண்டாம் என தமக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாகவும் ஏற்கனவே வழங்கிய உத்தரவை சட்டமா அதிபர் இடைநிறுத்தியுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் கூறினர். அதற்கமைய குறித்த உத்தரவை எழுத்து மூலம் சட்டமா அதிபர் இன்று நீதிமன்றத்துக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவித்த விசாரணை அதிகாரிகள் அந்த ஆவணத்தை நீதிவானிடம் சமர்ப்பித்தனர். இந்த வழக்கு எதிர்வரும் மே மாதம் 30ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.